அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் நூற்று இருபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு, ஞாயிறு. அருள் வாழ்வின் அடித்தளம் நற்செய்தி. நற்செய்தி வாழ்க்கையின் முறை. நற்செய்தி வாழ்க்கை முறையின் ஈர்ப்பால், இளைஞர்களின் வருகையால் சகோதரர்களின் எண்ணிக்கை உயர்ந்தது. இதன் விளைவாக பிரான்சிஸ் எளிய வரிகளில் தனக்கும் தனது சகோதரர்களுக்கும் என்று வாழ்க்கை முறை ஒழுங்கையும் சட்டங்களையும் தம் கைப்பட எழுதினார். அதில் தூய நற்செய்தி கடைபிடித்தல் என்பதனையே அசைக்க முடியாத, பிளக்க முடியாத அடித்தளமாக வைத்து ஒரே மாதிரியான உள்ளமும் ஒரே மனமும் கொண்ட சீரான வாழ்க்கை முறைக்கும் அவசியமானதாக தோன்றிய ஒரு சிலவற்றை மட்டும் இணைத்தார். அவர் எழுதிய வாழ்க்கை முறைக்கு தலைமை பேராயரின் ரோமன் போன்டிப் ஒப்புதல் பெற விரும்பி தனது சகோதரர்களை அழைத்து கொண்டு கடவுளின் வழி நடத்துதலில் மட்டும் நம்பிக்கை வைத்து திருத்தூதுவ ஆட்சி பீடத்திற்கு செல்ல தீர்மானித்தார். கடவுள் அவர்களது இந்த விருப்பத்தை மேலிருந்து கண்ணுற்று தங்களது எளிமைத்தனத்தை குறித்து பெரிதும் மருண்டு போயிருந்த சகோதரர்களின் மனத்தை திடப்படுத்த விரும்பி இறை மனிதருக்கு பிரான்சிஸுக்கு எவ்விதமான காட்சியை காண்பித்தார். மிகவும் உயரமான மரம் ஒன்று வளர்ந்து நின்ற ஒரு சாலை வழியே அவர் நடந்து செல்வது போல் அவருக்கு தோன்றியது. அவர் அதனை அணுகி அதன் கீழ் நின்று அதன் உயரத்தை கண்டு வியந்து கொண்டிருந்தபோது அந்த மரத்தின் உச்சியை தொட்டு அதனை தரை மட்டும் எளிதாக வளைக்கும் அளவுக்கு அவர் திடீரென்று இறையாற்றல் மேலே உயர்த்தப்பட்டார். திடீரென்று இறை ஆற்றலால் மேலே உயர்த்தப்பட்டார். இந்த வல்லமை மிகுந்த காட்சி திருத்தூதுவ ஆட்சிபீடம் எவ்வாறு தாழ்ந்து வரும் என்று உணர்த்துவதாக இறை பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டு புரிந்து கொண்டு பேருவகை கொண்டார். அதன்பின் தன் சகோதரர்களை ஆறுதல் படுத்தி அவர்களோடு இணைந்து பயணம் ஆனார். அவர் ரோமையின் அலுவலகத்தை அடைந்ததும் அவர் தலைமை பேராயர் திருத்தந்தை முன்னிலையில் கொண்டு வரப்பட்டார். திருத்தந்தையிடத்தில் தன் திட்டத்தை பணிவுடனும் அவசரமாகவும் விளக்கி கூறி அந்த ஒழுங்கிற்கு ஒப்புதல் தரும்படி விரும்பி கேட்டுக்கொண்டார். அன்று கிறிஸ்துவின் பிரதிநிதியாக இருந்த ஞானம் நிறைந்த அறிவாளியான மூன்றாம் இன்னசென்ட் அவர்கள் கடவுள் மனிதரின் போற்றுக்குரிய போற்றுதற்குரிய தூய்மையும் இதய தாட்சியும் அவரது கூறிய நோக்கத்தையும் கண்டு வியந்து அவரது பக்தி நிறை வேண்டுதலுக்கு இசைவு தெரிவித்தார். ஆயினும் சில கர்தினால்களுக்கு இவை புதுமையானதாகவும் கடினமானதாகவும் மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாகவும் தோன்றியதால் கிறிஸ்துவின் சிறிய ஏழை மனிதன் கேட்டதை செய்வதற்கு சற்று தயங்கினார். கர்தினால்களில் மிகவும் வணக்கத்துக்குரியவரும் புனிதத்தின் அன்பரும் கிறிஸ்துவின் ஏழைகளுடைய உதவியாளருமான சபீனாவின் ஆயர் புனித பவுலின் ஜான் என்ற ஒருவர் இருந்தார். அவர் தூய ஆவியாரால் தூண்டப்பட்டு திருத்தந்தை மற்றும் அவரது அனைத்து சகோ கர்தினால்களிடம் இந்த ஏழை மனிதன் நற்செய்தி வாழ்வை வாழ அனுமதி கேட்டு வைத்துள்ள வேண்டுகோள் நவீனமானதாகவும் அறிவை சாராததாகவும் கடைபிடிக்க மிகவும் கடினமானதாகவும் உள்ளது என்று நினைத்து யாராவது மறுத்தால் அவர்கள் நற்செய்தியின் ஆசிரியரான கிறிஸ்துவுக்கு எதிராக குற்றம் புரிந்தவர்கள் என்று கூறினார்.
இதையெல்லாம் கவனித்த திருத்தூதர் பேதுருவின் வழி தோன்றலானவர் கிறிஸ்துவின் வறிய மனிதரின் பக்கம் திரிந்து, என் மகனே, கிறிஸ்து தம்முடைய விருப்பத்தை உம் வழியாக எமக்கு காட்டும்படி அவரிடம் மன்றாடுங்கள். அப்போது இன்னும் உறுதியாக அவர் சித்தத்தை அறிந்தவுடன் உங்கள் தூய விருப்பத்தை முழு நம்பிக்கையுடன் ஒப்புதல் தரலாம் என்று கூறினார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. மனிதராக பிறந்தோர் எல்லாம் மனிதராக மனித பண்புடன் மனித நேயமுடன் வாழ்வோரே மனிதர் ஆவர். ஏனெனில் தமக்கென வாழா பிறர் நலம் நாடும் பண்பே மனிதன் மனிதனை தனித்துவரும் மகத்துவம் மிக்கமான ஆக்க உள்ளது. மனிதனை தனித்துவரும் மகத்துவமும் மிக்க மனிதனாக ஆக்க வல்லது. மனம் உள்ளவனே மனிதன். அம்மனம் பரிபக்குவம் அடையும் பொழுது அம்மனம் பரிபக்குவம் படும் பொழுது அவன் முழு மனிதனாக திகழ்கிறான். வானுரையும் தெய்வத்திற்கு நிகராக உயர வேண்டியவர் மானிடர். ஆனால் மானிட இனமும் வறுமை, அறியாமை, சாதி இன பேதம் ஆகிய இருளில் அகப்பட்டு துயர் அடைகிறது. சிலர் வாழ பலர் வாடும் இழிநிலை மாற்றி எல்லோரும் வளத்துடனும் நலத்துடனும் வாழ சமய பக்தி இலக்கியங்கள் இன்றும் வழிகாட்டுகின்றன.